எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vidhya's Vegetarian Kitchen. இன்றைக்கி saiprasadam சீரீஸில் சாய் சச்சரித்தம் புக்கிலேருந்து நம்ம பார்க்க போகிறது வந்து Vangi Bharit இல்லை வாங்கியாச்சி பரித்துன்னு வரும். புக்கில் அப்படி தான் வரும். இது பார்த்திங்கன்னா ஒரு மகாராஷ்டிரியன் ஸ்டைல் சுட்ட கத்திரிக்காய் தயிர் பச்சடி மாதிரி. இது ஒரு ப பர்த்தாக்கும் தயிர் பச்சடிக்கும் ஒரு இடப்பட்ட ஒரு டிஷ் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு வந்துட்டு நல்லா இந்த பெரிய சைஸ் கத்திரிக்காய் கிடைக்கும் இல்லையா, பர்த்தாக்கு யூஸ் பண்ணுற கத்திரிக்காவை வந்து ரெண்டாக பொளந்தா அது உள்ளே வந்து ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதை எடுத்து அதை நல்லா வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்துட்டு இது ஏர் ஃப்ரையர்லேயும் சுடலாம், நான் செஞ்சுருக்கிற மாதிரி, இல்லை அவன்லேயும் செய்யலாம், இல்லை டைரெக்டாக அடுப்புலையும் நீங்கள் வாட்டி எடுக்கலாம். ஏர் ஃப்ரையரில் பண்ணுறீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் டிகிரி ஃபேரன்ஹீட்டில் இருபத்தி நாலு நிமிஷம் ப நடுவில் ஒரு தடவை திருப்பி எடுத்துக்கோங்க. நல்லா இதை வந்துட்டு சுட்டு எடுத்து அது நல்லா ஆறணும். அது ஆறினதுக்கப்புறமா அந்த கத்திரிக்காயிலேருந்து தோலை எடுத்துட்டு அந்த சதையை மட்டும் எடுத்து நல்லா மசிச்சுக்கணும். கூடவே நம்ம சுட்டெடுத்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா அதையும் வந்துட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. பூண்டு வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்கணுன்னா வந்து சேர்க்கலாம். இது கூட வந்துட்டு நம்ம வறுத்த வேர்க்கடலையை பொடி பண்ணி சேர்க்க போகிறோம். நான் சாதாரணமாக வீட்டில் எப்பயுமே வறுத்த வேர்க்கடலை உப்பு சேர்க்காதது வச்சுருப்பேன். அது இந்த மாதிரி டிஷ்ஷஸ்க்கு வந்துட்டு நல்லா ஹேண்டியாக வரும். ஒரு கால் கப் அளவுக்கு வந்துட்டு வறுத்து பொடி பண்ண வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, நல்லா கை நிறைய கொத்தமல்லி இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர். ஆக்சுவலி கடைசியாக இதுக்கு தாளிப்புக்கு வந்துட்டு எண்ணெயில் வந்து கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகா பொடி. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்துட்டு ரொட் சப்பாத்தி கூடயும் சரி, வெறும்ன சாதத்தோட நெய் விட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.